Hi friends, welcome to recipes in my home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தர்பூசணி லஸ்ஸி. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு தர்பூசணி எடுத்துகிட்டு இதை அப்படியுமே நான் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. இப்போ நான் இது பெரிய பழமாக இருக்கிறதுனால பாதியிலையும் பாதி சைஸ் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். இதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பழம் எடுத்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கப்பில் சேர்த்துட்டேன். சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். தயிர் கெட்டி தயிராக எடுத்து சேர்த்துக்கோங்க. தயிர் நார்மலாக புளிச்சதாக இருக்கணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பழம் சேர்த்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தா போல் சுகரும் தயிரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலையே ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். தர்பூசணி தண்ணீர் பழங்கிறதுனால தண்ணி நம்ம ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஐஸ் க்யூப்ஸ் மட்டுமே ஆட் பண்ணி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான சுவையான லஸ்ஸி தயார். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தர்பூசணியும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தர்பூசணி லஸ்ஸி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.